ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு உப்புமா வெரைட்டி பார்ப்போம். ஜவ்வரிசி உப்புமா. ஜவ்வரிசியில் பாயசம் சாப்பிட்ருப்பீங்க, அல்வா சாப்பிட்ருப்பீங்க. இந்த உப்புமா பார்ப்போம் இன்றைக்கி. நைலான் ஜவ்வரிசியில் தான் செய்யணும். அது வரலட்சுமின்னு ஒரு கம்பெனி இருக்குது. மோஸ்ட்லி எங்கள் ஊர் பக்கம் இது அது இது கிடைக்கும், வரலட்சுமிங்கிற கம்பெனி. ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஜவ்வரிசி ஊறணும். தண்ணி எவ்வளோ வேணால் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம உப்புமா செய்யும்போது ஃபுல்லும் வடிகட்டிட்டு தான் செய்ய போகிறோம். பாசிப்பருப்பு இந்த இந்த அளவுக்கு ஒரு ஒரு டம்ளர் இருந்ததுன்னா ஜவ்வரிசி ஒரு ஒரு ஸ்பூன் ஜவ்வரிசி ஊற வச்சு அது நல்லா பொல பொலன்னு இருக்கிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. குக்கரில் வைக்க வேண்டாம், டைரெக்டாக தண்ணியிலேயே வேகட்டும். இது மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா காரத்துக்கு வேணால் காஞ்ச மிளகாவும் ஆப்ஷன் போட்டுக்கலாம். இது மாதிரி சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு ஜவ்வரிசியை சிம்மிலேயே வைங்க. அது வந்து நல்லா இல்லைன்னா தண்ணி இருந்ததுன்னா ஜவ்வு மாதிரி ஆயிடும். இப்போ நல்லா அது சிம்மில் வச்சா அது கிளாஸ் மாதிரி வரும். நம்ம பாயசம் செய்யும்போது எப்படி கிளாஸ் மாதிரி வரும், அது மாதிரி நல்லா கிளாஸ் மாதிரி வரும். நீங்கள் எடுத்து இப்படி அமுக்கி பார்க்கலாம். ஊற வைக்கும் போதே உப்பு போட்டுருங்க. பத்தலைன்னா அப்புறம் திருப்பி உப்பு போட்டுக்கலாம். ஒவ்வொருத்தர் இருந்து ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் பிழிவாங்க. நான் இன்றைக்கி லெமன் தான் பிழிய போகிறேன். லெமன் பிடிக்காது, இல்லை லெமன் வீட்டில் இல்லைன்னா ஊற வைக்கும்போது ஒரு ரெண்டு கரண்டி தயிர் ஊற வ தயிரில் ஊற வச்சுருங்க. கொஞ்சம் தயிர், கொஞ்சம் தண்ணி. உப்புமா ரெடி. நீங்கள் தேங்காய் வேணால் ஆப்ஷன் தான் போட்டுக்கலாம். லெமன் வேணால் லெமன் பிழிஞ்சுக்கோங்க. இல்லை லெமன் பிடிக்காது, சேராது, வீட்டில் இல்லைன்னா தயிர் நம்ம ஊற வைக்கும் போதே ஒரு ரெண்டு கரண்டி தயிர் வச்சு ஊற்றிடுங்க அதுலேயே. என்ன தயிர்னால் அளவாக தண்ணி வைக்கணும். திருப்பி அந்த தண்ணியை வடிக்கும்போது தயிர்லாம் கீழே போயிடும். இப்போ சைடிஷ் வந்து மாகாளி கிழங்குல ஊற வைக்கிற கல்லி அவரை மாகாளி கிழங்கு வச்சுருக்கேன். இதுக்கு அந்த மாதிரி சைடிஷ் தான் நல்லாயிருக்கும். உப்புமாக்கெல்லாம் இந்த மாதிரி தான் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மாங்காய் அது மாதிரி மாங்காய் மிக்சர் அது மாதிரி வச்சுக்கிட்டா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சட்னி சா சாம்பார் உப் அந்த மாதிரிலாம் வேண்டாம். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா வடுமாங்காய் அதெல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா பொல பொலன்னே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.